மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் திருவள்ளூர் மாவட்டம் போளிவாக்கத்தில் பிப்ரவரி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தாறு திங்கட்கிழமை காலை அரசு விழாவில் மாநகராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளில் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு திட்டம் விரிவாக்கத்தை தொடங்கி வைத்து தூய்மை பணியாளர்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி மண்டலம் ஒன்று ஸ்ரீரங்கத்தில் நடைபெற்ற விழா நிகழ்வில் மாமன்ற உறுப்பினர்கள், ஸ்ரீரங்கம் இணை ஆணையர் ஆகியோர் தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கி அவர்களுடன் உணவு அருந்தினார்கள். குறிப்பாக ஏழாவது வார்டு கவுன்சிலர் ராதாகிருஷ்ணன் தூய்மை பணியாளர்களோடு சமமாக அமர்ந்து அவர்களோடு உணவு அருந்தியதோடு தம் வார்டை சேர்ந்த தூய்மை பணியாளர்களுக்கு தன் கையாலேயே உணவு வழங்கி மகிழ்ந்தார். அவரின் இந்த செயல் தூய்மை பணியாளர்களிடையே மட்டுமல்லாமல் அங்கு கூடியிருந்த அனைவராலும் பாராட்டப்பட்டது. திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி பகுதியில் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் ஐந்து மண்டலத்திற்கு உட்பட்ட அறுபத்தைந்து வார்டுகளில் பணிபுரியும் பணியாளர்கள் இதன் மூலம் பயன்பெற உள்ளனர். நிரந்தர தூய்மை பணியாளர்கள், ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள், ஓட்டுநர்கள், கொசு ஒழிப்பு பணியாளர்கள், மழைநீர் வடிகால் சுத்தம் செய்யும் பணியாளர்கள், பள்ளிகள் மற்றும் வார்டுகளில் கழிவறை பராமரிக்கும் பணியாளர்கள் என மொத்தம் ஆயிரத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தி மூன்று பணியாளர்கள் பயன்பெற உள்ளனர். இத்திட்டத்தை தொடங்கி வைத்ததும் ஒவ்வொரு நாளும் காலையில் பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கப்படும் என தெரிவித்தார்கள்.